எல்லோருக்கும் வணக்கம். யாரோ சொன்ன பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Work hard in silence. அமைதியாக வேலை செய், அமைதியாக கடுமையாக உழை. Let your success make the noise. கடுமையாக உழை, உனது வெற்றி உன்னை பற்றி பறைசாற்றட்டும், உன்னை பற்றி பேசட்டும், உன்னை பற்றி செய்திகளை பரப்பட்டும் என்கிறது இந்த யாரோ சொன்ன ஒரு நல்ல பொன்மொழி. நமது வெற்றி நம்மை பற்றி பேச வேண்டும், நாம் நம்மை பற்றி பேசக்கூடாது. நாம் நம்மை பற்றி என்றுமே பேசக்கூடாது. ஆனால் நமது வெற்றிகள், நமது உழைப்பு, நமது முயற்சி, நமது வெற்றி நம்மை பற்றி பேச வேண்டும். அப்பொழுது அதற்கு மதிப்பிருக்கிறது. நாம் நம்மை பற்றி பேசுகிற அதை யாரும் மதிக்க மாட்டார்கள் என்று நாம் கடுமையாக உழைத்து ஒரு வெற்றியினை தேடி அந்த வெற்றி 4 பேருக்கு தெரிய வருகிறதோ அப்பொழுது 4 பேர்கள் நம்மை பற்றி பேசுவார்கள். ஆனால் வெற்றி அடைவதற்கு முன்பு நாம் நம்மை பற்றி பேசுவதை யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டார்கள். எனவேதான் நமது வெற்றி பேசட்டும், நாம் நம்மை பற்றி பேசக்கூடாது என்கிற இந்த பொன்மொழி அருமையான பொன்மொழி. வெற்றி மட்டுமே நம்மை பற்றி பேச வேண்டும். வெற்றி மட்டுமே நம்மை பற்றி எப்பொழுதும் பேச வேண்டும். நாம் நம்மை பற்றி எங்கும் பேசக்கூடாது. அப்படி பேசுவதை நாம் அகங்காரத்தின் அடையாளம் என்று மற்றவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் நமது வெற்றியை மற்றவர்கள் பேசும்போது அது நமக்கு ஒரு பெருமையை தேடித்தரும் என்கிறது இந்த பொன்மொழி. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.